தேவர்களை அடிமைப்படுத்திய சூரபத்மனை போரில் வென்றது திருப்பரங்குன்றம். இங்கு முருகப்பெருமானை வழிபட்டால் திருமணம் நடைபெறும். முருகப்பெருமான் போரில் வெற்றி பெற்று சூரபத்மனை சூரசம்ஹாரம் செய்தது திருச்செந்தூர். இங்கு முருகப்பெருமானை கடலில் நீராடி பின் வழிபடுதல் நல்லது. வியாதி, பகை ஆகியன நீங்கும். மனம் தெளிவு பெறும். சூரசம்ஹாரம் முடிந்த பிறகு முருகன் கோபம் தணிந்தது திருத்தணி. குன்றிலே குடியிருக்கின்ற திருத்தணி முருகனை வழிபட்டால் மனதிலிருக்கும் கோபம் முழுமையாக நீங்கும். கோபம் நீங்கிய பிறகு மனம் அமைதியுடன் முருகன் சந்தோஷமாக வாழ்ந்தது பழமுதிர்ச்சோலை. இங்குள்ள முருகனை வழிபட்டால் பொன், பொருள், வருமானம் பெருகும். முருகப்பெருமான் அஷ்டமா சக்திகளைப் பெற துறவரம் அடைந்தது பழனி. ஞானப்பழமாக இருக்கின்ற பழனி ஆண்டவர் முருகப்பெருமானை வழிபட்டால் தெளிந்த ஞானம் கிடைக்கும். முக்தி அடைந்த பிறகு முருகப்பெருமான் தந்தை சிவபெருமானுக்கு பிரணவ மந்திரத்தின் பொருள் விளக்கியது சுவாமிமலை. முருகப்பெருமானை இங்கு வழிபட்டால் அறிவு, ஆரோக்கியம் மற்றும் மகிழ்ச்சி கிடைக்கும்.